தமிழக பகுதிக்கு உட்பட்ட ஃபாரஸ்ட் ரேஞ்சர்களும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதல்படி கண்ணகி கோயிலை காண வந்திருக்கின்றோம். ஆண்டுக்கு ஒரு முறை சித்ரா பௌர்ணமி என்று திறக்கின்ற இந்த கோயிலுடைய பல்வேறு வகையில் தமிழர்களால் போற்றப்படுகின்ற பாண்டிய மன்னர்களால், சேர மன்னர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த திருக்கோயிலை முழுவதுமாக புனரமைத்து பக்தர்கள் வருகின்ற பாதையும் சீரமைத்து திருக்கோயில் ஆண்டுக்கு ஒரு முறை தரிசனம் என்பது அல்லாமல் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தன்று இந்த திருக்கோயிலுக்கு வந்து தமிழ் கூறும் நல்லுலகம் கொண்டவர்கள், கண்ணகியை தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்கள் இங்கே வந்து வணங்க வேண்டும் என்ற ஒரு ஆவல் அவர்கள் இருக்கின்றது. ஆனால் இரு மாநிலத்திலும் பல்வேறு வழக்குகள் இது தொடர்பாக நம்முடைய கேரள மாநிலத்தில் இது சம்பந்தமான வழக்கும், உச்ச நீதிமன்றத்திற்கு இது சம்பந்தமான வழக்கும், இப்படி என்ற தொடர் சர்ச்சைகளுக்கிடையே இந்த திருக்கோயில் உரிமை என்பது கோவில் அமைந்துள்ள இடம் வண்ணாத்திப்பாறை காப்புக்காடு என்று தமிழகத்தினுடைய ரிஜிஸ்டரில் இடம்பெற்றிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அறிவிக்கைப்படி பாதை தமிழக வழிபாதையாக உள்ளது. இது தமிழகத்துடைய நிலை. கேரளா அரசும் ஒரு நிலையை எடுத்திருக்கின்றது. ஆகவே இரு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்பதாலும் நீதிமன்ற வழக்குகள் தொடர்கதையாக செல்வதாலும் இது இரு மாநில அரசுகளும் பேசி தீர்க்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அண்மையில் நம்முடைய கேரள மாநிலத்துடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் சென்னைக்கு வருது வருகை இருந்த போது விமான நிலையத்திற்கு சென்று என்னையும் அந்த துறையினுடைய அப்போதைய செயலராக இருந்த சந்திரமோகன் அவர்களையும் அவரை சந்தித்து ஒரு கடிதத்தை கொடுக்க சொல்லியிருந்தார்கள். இந்த கண்ணகி கோயில் சம்பந்தமாக ஆய்வு செய்வதற்கும் இரு மாநிலத்தினுடைய அறநிலைத்துறை அமைச்சர்கள் அமர்ந்து பேசுவதற்கும் தேதியை நிர்ணயித்து தர கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். கூடிய விரைவில் அதை ஏற்படுத்தி தருவதாக அன்றைக்கு உறுதியளித்திருக்கின்றார். அதை தொடர்ந்து அதே போல் ஐயப்பன் திருக்கோயிலுக்கு செல்லுகின்ற பக்தர்களுக்கு தமிழ்நாட்டின் சார்பில் அங்கே அந்த பக்தர்களுடைய பாதுகாப்பும் அந்த பக்தர்களுடைய சிரமத்தையும் போக்குகின்ற வகையில் அங்கே ஒரு பக்தர்கள் தங்கும் விடுதியையும் வருகின்ற பக்தர்களுக்கு வழிகாட்டுகின்ற ஒரு சூழலும் ஏற்பட வேண்டும் என்பதற்காக tamilnadu அரசு சார்பில் கேரள அரசு அங்கே இடத்தை ஒதுக்கி தந்தால் அதற்கு என்னென்னெல்லாம் அவர்கள் போடுகின்ற நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு அங்கே தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் சொந்தமாக அங்கே அந்த இடத்தை பராமரிக்கவும் கட்டிக்கொள்வதற்கும் அனுமதி கேட்டு கடிதம் தந்திருக்கின்றோம். இந்த இரண்டு பொருள் குறித்தும் விரைவில் அழைத்து பேசுவதாக சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு சுமூகமான நிலையை எட்டுவோம். ஆயிரம் கணக்கான பக்தர்கள் ஆண்டுக்கு ஒரு முறை சித்ரா பௌர்ணமிக்கு வருகின்ற இந்த சூழலில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தில் இந்த திருக்கோயிலுக்கு வந்து பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கும் இந்த திருக்கோயிலுக்கு வருகின்ற பாதை தமிழகத்தின் சார்பிலே இருக்கின்ற அந்த வழிப்பாதையை சீரமைத்து எவ்வளவு விரைவாக அந்த பணிகளை மேற்கொள்ள முடியுமோ அதற்குண்டான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து இன்றிலிருந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இது சம்பந்தமான அனைத்து பணிகளையும் மேற்கொள்ள உத்தரவிட்டிருக்கின்றார். சமீப
மினிஸ்டர் மறைக்காதீங்க, மினிஸ்டர் மறைக்காதீங்க. சார் மினிஸ்டர் தெரியவே இல்ல. சார் மினிஸ்டர் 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 மறைக்காம, மினிஸ்டர் மறைக்காம கொஞ்சம் தள்ளி. சார் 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 சாமி கூட மறை அங்க மறைச்சிக்கிடுச்சு கூட. மாவட்டம் மாவட்டம்.
ஒரு நிமிஷம் கேட்டுக்கலாம் சார், வழி எது?
சார் வெயிட் பண்ணல, உங்களோட வரலாம்ல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இல்லை, எங்க இதுல ஏற்ற ஏற்ற மாட்டாங்க. இது ப்ரெஸ்ஸுக்கு மட்டும் இல்லை, ப்ரெஸ்ஸுக்கு மட்டும் வண்டி இப்போ ரெடி பண்ணி தரேன் இருக்காங்க.
ஏற்ற வேண்டாம் சார்.
எங்க நாங்கள் எங்களுக்கு அஞ்சு அஞ்சு பேர், ஏழு பேருக்கு ஒரு வண்டி வந்தது மேடம்.
சரி, அப்ப நான் ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சு நான் கிளம்புறேன்.
சார் ரொம்ப நன்றி மேடம். நான் கட்டாயம் உங்களுக்கு கூப்பிட்றேன்.
உங்க இல்ல சார், உங்களை பார்க்கறதுக்காக தான் வெயிட் பண்ணேன்.
ஓகே ஓகே
நன்றி, நான் கிளம்புறேன்.
ஆமாம்.